அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை தேவை அப்படிங்கிற அந்த முழக்கத்தை முன்வைத்து இந்த பிரச்சார பயணத்தை 3 நாள் பிரச்சார பயணத்தை நடத்தி இப்போ நிறைவு பொதுக்கூட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு தகுதியான தலைமையாக ஏற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் ஐயா ஜெயராமன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய அன்பு தோழர் செந்தமிழ் வேந்தன் அவர்களே, இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் நிலவழகன் அவர்களே, தீர்மானங்களை முன்மொழிந்து இங்கே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக மீட்சிக்காக தொடர்ச்சியாக களமாடி கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை எதெல்லாம் இழிவுபடுத்துகிறது, இந்த பார்ப்பனியத்தை எல்லாம் பல்வேறு தன்னுடைய ஆற்றலால் தொடர்ச்சியாக எதிர்வினையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பு தோழர் பொழிலன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பல்வேறு சிறந்த கருத்துக்களை இங்கே கூறுவதற்காக வருகை பல்வேறு தோழமை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முற்றதிகார தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த முழக்கம் குறித்து இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பேசு பொருளாக நம்ம மாற்றியிருக்கிறோம். இந்த முற்றதிகார தமிழ்நாட்டை குறித்து பல்வேறு கருத்துக்கள் இதை ஆதரித்தும் அல்லது அறிவு சார்ந்தவர்களிடத்தில் எதிர்த்தும் விமர்சனம் செய்தும் அந்த செய்திகள்லாம் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அது ஒரு செய்தி. இன்னொன்று, நமக்கு இந்த நம்ம வந்த வழிகளில் இப்போ நாங்கள் பட்டுக்கோட்டை குழு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நான் அதுக்கப்புறம் தோழர் மொழியமுதன், மருதுகுமார், ராஜபுரம் உள்ளிட்டவர்கள்லாம் ஒரு குழுவாக நாங்கள் பல்வேறு நகரங்கள் கிராமங்களின் வழியாக வந்திருக்கிறோம். அதில் பற்ற அனுபவங்கள் சொல்லி பார்த்தோம்னா அது பெரிய அளவில் வரவேற்பு, மக்கள் தன்முனைப்பாக பல்வேறு உதவிகளை செய்தது. அது நான் கூட ஒரு பதிவிட்டு இருந்த பலர் வந்து பல்வேறு உதவிகளை நமக்கு வந்து ஒரு எழுச்சியோடு, ஏன்னா நீண்ட நீண்ட காலமாக ஒரு பரப்புரை பயணம்ன்றது ரொம்ப குறைவான ஒரு காலகட்டம் தான் இது. எல்லாம் பெரும்பாலும் வந்து ஒரு மேலோட்டமான அரசியல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த பரப்புரை பயணம் வந்து மக்கள்கிட்ட போய் நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த பரப்புரை பயணம் ஏற்படுத்தியது. அதில் பெரிய அளவிலான ஆதரவை இந்த ஒரு எழுச்சியையும் இந்த பயணம் ஏற்படுத்தியிருப்பதாக நான் கருதுகின்றேன். ஒன்று. மற்றொன்று, இந்த விமர்சனங்களாகவும் பலர் வந்து இதை முன்வைக்கிற முற்றதிகார தமிழ்நாடு என்ன, அது எப்படி சாத்தியம், இது ஒரு முதலாளித்துவ முழக்கம் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு. அது குறித்து மட்டும் சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இப்ப நமக்கு அதிகாரம் இல்லை என்பது அடிப்படையில் தான் நமக்கு அதிகாரம் வேணும், இந்த தேசிய இனங்களுக்கு அதிகாரம் வேணும், தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சிக்கு அதிகாரம் வேணும் அப்படிங்கிறது மாதிரி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது குறித்து தோழர்கள் விரிவாக இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வரலாற்றில் வந்து இப்போ சில மட்டும் செய்திகளை மட்டும் அப்படியே சொல்லிட்டு போயிடலாம்னு தான் நம்ம கருதுறோம். அந்த வகையில் வந்து நம்ம 47 சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷனுடைய ஆட்சி ஒரு 300 ஆண்டுகள் இங்கே அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் வந்து நம்ம சுதந்திரத்துக்காக பல பேர் பல தியாகங்களை செய்து சொத்துக்களை இழந்து சிறைப்பட்டு சித்திரவதைப்பட்டு இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்றோம் அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லுகின்ற விஷயம். ஆனால் அது நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரிட்டிஷ் வந்து இங்கே ஆட்சி செய்தார்கள், இங்கே உள்ள கனிம வளங்கள்லாம் கொள்ளையடித்தார்கள், அதிகாரத்தை அவர் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறது தான். ஆனால் அதுக்கு பின்னாடியில் என்ன அப்படின்னு சொன்னால், பிரிட்டிஷினுடைய ஆட்சிக்குள்ளே இருந்த அதிகாரத்துக்கு அவரோடு இணைந்து பணியாற்றியவர்கள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா பார்ப்பனர்கள் தான். அதுலேயும் இருந்து அவர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக, பணி செய்யக்கூடியவர்களாக, இந்த மக்களை குத்தடிமைகளாக வைத்துக்கொண்டு மூலதனங்களை குவித்து அதை சுரண்டி கொண்டு போவதற்கு வழிவகுத்தார்கள். அதுக்கு முன்னாடி மன்னருடைய ஆட்சி காலத்திலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்கள் மன்னருடைய குருவாக இருந்து கொண்டு ஆட்சி அவருடைய மன்னருடைய ஆட்சி அரசவையில் இருந்து கொண்டு அவர்களுக்கு இந்த வேதங்களை சொல்லி கடவுளின் பெயரால மன்னர்களையே மன்னர் கட்டுப்படுத்தி வைத்துக்கொண்டு அந்த நாட்டுடைய உற்பத்தி முறை வந்து எல்லாம் மன்னனுக்கு தான். என்ன பொருள் நம்ம அதாவது வெயில் சூரியன் உதயத்திலேருந்து சூரியன் மறைவு நம்மெல்லாம் உழைக்கணும், குடும்ப குடும்பமாக இந்த தமிழ் சமூகம் உழைக்கணும். அதுலேருந்து வரக்கூடிய அனைத்து மூலதனங்களும் மன்னன்ட்ட போய் குமியும் அப்படிங்கிறது இப்படி அந்த நிலை இருந்தது. அப்புறம் பிரிட்டிஷ்காரன் வந்து அதை கட்டுப்படுத்தி அவன் ஒருவன் கொண்டு போயிட்டு இருந்தான். அப்பவும் அதிகாரத்தில் பார்ப்பனர்கள் இருந்தார்கள். ஆனால் வந்து உலகம் புறாவும் இந்த இரண்டாம் உலக போருக்கு பின்னாடி மொழி அடிப்படையிலான தேசங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த மொழி அடிப்படை, அந்த மொழி அதுக்கான வரையறை எல்லாரும் அறிந்த விஷயம்தான். அது ஒரு மொழி, அந்த மொழி பேசக்கூடிய பரப்பளவு, அவருடைய பண்பாடு, வாழ்க்கை முறை, இதையெல்லாம் கொண்டு ஒரு மொழியாக கட்டமைக்கப்பட்டு ஒரு தேசமாக கட்டமைக்கப்பட்டு இதை தான் உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மார்க்சியமும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, முதலாளித்துவ அமைப்பும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. முதலாளி சமூகம் மொழி அடிப்படையிலான ஒரு கட்டமை, ஒரு நாடு இறையாண்மை பெற்ற ஒரு நாடு வேணும் அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இங்கே என்ன நடந்தது, துரதிருஷ்டவசமாக 47ல இல்லாத ஒரு இந்தியாவை கட்டமைச்சுக்கிட்டான். ஏன்னா பார்ப்பான் தன்னுடைய மேலாண்மையை செலுத்துவதற்காக தொடர்ச்சியா நான் சொல்லி வந்தது மாதிரி அவன் மன்னனுடைய ஆட்சி காலத்திலும் சரி அல்லது பிரிட்டிஷனுடைய ஆட்சி காலத்திலும் சரி, அதற்கு பின்னாடி சுதந்திரம் கிடைச்சா கூட தான் தான் அதிகாரத்தில் இருக்கணுங்கிற அடிப்படையில் அவன் வந்து அந்த மேலாதிக்கம் செலுத்தணுங்கிற அடிப்படையில் அந்த சுதந்திர இந்தியாவில் அவன் மொழி வழியான ஒரு விடுதலை பெறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் சூழ்ச்சி பண்ணிட்டான். அப்போ என்ன ஆச்சுன்னா, அவன் இல்லாத ஒரு இந்தியா அவங்க வந்து கட்டமைக்கப்பட்டு இப்போ நாங்கள் டெல்லிக்காரனுக்கு அடிமைகளாக நாம் வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். இதுல இருந்து எப்படி நம்ம அதிகாரம் பெறுவது அப்படிங்கிறதுல விஷயத்துல இருந்து இப்போ நம்ம வந்து உண்மையிலேயே இப்போ இந்த முற்றதிகார தமிழ்நாடு என்பது ஒரு இடைக்கால தீர்வு தான், நிரந்தரமான தீர்வு அல்ல. ஏன்னா ஒரு அரசியல் மாற்றம் என்பது உற்பத்தி முறையில் மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் ஒரு நாடு வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இப்போ நீங்கள் வரலாற்றுல பிரதான பொது உடைமை செல்லும்னு ஒரு கட்டத்தை ஒன்று சொல்றாங்க. அது சேகரித்தல் உற்பத்தி முறை கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பின்னால் ஆண்டான் அடிமை சமூகம், அதற்கு பின்னால் நில உடைமை சமூகம், நில உடைமை உற்பத்தி முறை அடிப்படையாக கொண்டது. அதுக்கப்புறம் முதலாளித்துவ சமூகம். முதலாளித்துவ சமூகம் என்பது முதலாளித்துவ உற்பத்தி முறையை அடிப்படையாக கொண்டது. அப்போ அந்த மூலதனங்கள்லாம் முதலாளிக்கு போகும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு உற்பத்தி முறைன்னு நம்ம சொல்றோம். இதனுடைய அடுத்த கட்டம் என்பது சோசலிசம் அப்படிங்கிறது மாதிரி ஆசானங்கள் வரைமுறை செய்கிறாங்க. ஆனால் சோசலிசத்துக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இந்தியாவை பொறுத்தவரை இங்க வந்து நில உடைமை என்பது இங்க இருக்கிற நில உடைமை உற்பத்தி முறை இங்க இருக்கிறதுனால ஒரு புதிய ஜனநாயகம் இங்க தேவைப்படுது. ஏன்னா முதலாளித்துவம் என்பது இங்க முழுமை பெறல. முதலாளித்துவம் இந்தியாவில் முழுமை பெற்றதால் சாதி ஒழிஞ்சிருக்கணும், பிற்போக்கான கருத்துக்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்திருக்கணும். இப்போ இன்னைக்கு என்ன மூத்திரத்தை குடிக்கிறதுக்கு சாணியை வந்து செவுத்துல பூசுறதுக்குமான ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு நம்ம மாற்றி அமைக்கிறோம். அதுக்கு நம்ம போறோம். பெரிய கொடுமை என்னன்னா, சாதாரண புரிஞ்சுக்கிறதுக்கு உலகத்துல இல்லாத ஒரு செய்தி, தன்னுடைய தாய்மொழியில கடவுளுக்கு பூஜை செய்ய முடியல. அதை ஏற்றிருக்கிற மணல் இருக்கு பாருங்க, நம்ம எப்படி வச்சிருக்கான் பாருங்க அவன். அதாவது இப்ப நம்ம கடவுளை இப்ப உலகம் பூராவும் அவன் தாய்மொழியில தான் சாமியை வேண்டிக்கிட்டு இருக்கிறான். இந்தியாவில் மட்டும்தான் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சமஸ்கிருதத்துல நமக்கு தெரியாத முறையில் அவன் ஓதிக்கிட்டு இருக்கான், நம்ம அதை பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்மளை முட்டாளா அதை ஆக்கி வச்சிருக்கிறான். இப்ப இதுல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இத ஒரு நீண்ட கால போராட்டம் என்பது இப்போ இந்த முதலாளித்துவம் என்பது முழுமை பெறாமலே இருக்கிற காரணத்தினால இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் செல்ல வேண்டுங்கிற ஒரு நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு இடைக்கட்டமாக தான் இதை நம்ம சொல்றோம். இந்த நம்ம முற்றதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு அல்ல. இடைக்கட்டமாக இந்த மக்களுக்கு இதை எதுக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, தமிழருங்கிற அந்த உணர்ச்சியை நம்ம ஏற்படுத்தி ஆகணும். ஏன்னா தமிழருங்கிற உணர்ச்சி நம்மகிட்ட இல்லை, நம்மகிட்ட சாதிங்கிற உணர்ச்சி தான் இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் வந்து எல்லா மொழியடைய படுறதுக்கும் எல்லாருக்கும் அவன் மொழியின் மீது பற்று இருக்கும், அந்த நாட்டு தேசத்தின் மீது பற்று இருக்கும். ஆனா இந்தியாவுல வந்து துரதிருஷ்டவசமாக தமிழகத்துல ஒரு சிறப்பு கூறாக சாதி இருக்கிற காரணத்தினால சாதிங்கிற உணர்வு தான் எனக்கு மேல இருக்கு. தமிழன் என்பதை விட சாதி என்கிறது தான் பெருமை கொள்றான். இப்ப அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு அம்பேத்கருடைய அந்த போராட்டங்கள், தந்தை பெரியாருடைய போராட்டம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏன்னா தந்தை பெரியார் 1938 தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார். இப்ப நாம என்ன பரப்புரை செய்தோம்? தமிழ்நாட்டு தேசிய இனங்களுக்கு விடுதலை, தமிழ்நாட்டுடைய விடுதலை தான் முழுமையான அதிகாரம். இப்ப அதை நோக்கி செல்வதற்காக இந்த மக்கள் இந்த மாதிரிலாம் வந்து என்ன இங்க ஏற்கனவே உலகத்தில் இல்லாத ஒரு இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தோம்னா ஒரு சிறப்பு செய்தி என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஒரு சுயதேவை கிராமமாக இருந்தது. இப்போ அது சுயதேவை கிராமங்கிறது ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒரு மரம் மாதிரி ஒரு இடத்துல நம்ம முளைச்சி அந்த மரம் எப்படி அது வந்து அங்கனே இருந்து பட்டு போகுதோ அதே மாதிரி 2000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு உயர்ந்த சமூகம், அதாவது தமிழ் சமூகம் வந்து உலகத்தில் வேறுபட்ட சமூகம். தமிழர்களுடைய நம்முடைய சங்க இலக்கியம் இருக்கு, நம்முடைய பல்வேறு வரலாற்று நூல்கள்லாம் இருக்கு. படிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுல வந்து அகமண முறையே கிடையாது, சாதி என்பதே கிடையாது. அதை நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம். படிச்சு எல்லாருக்குமே சங்க இலக்கியம் நீங்க படிச்சிருப்பீங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த அகத்தினுடைய பாடல்கள் எல்லாமே நமக்கு அப்படி சொல்லுது. ஆனா அது இன்னைக்கு வரலாற்றை துல்லியல் ஆகி நிரூபிச்சிருக்கு. துல்லியல்ல வந்து எந்த இடத்துலையும் சாதி இருந்ததற்காகவோ எந்த இடத்துலையும் இவன் ஒரு உரு வழிபாடு செய்ததுக்கான எந்த குறிப்பும் துல்லியல்ல கிடையாது.
சங்க இலக்கியத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே இன்றைக்கு வந்து நம்மளுடைய தொல்லியல் ஆய்வு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கு. அவன் சொல்லக்கூடிய வேத நாகரிகத்தையோ அவன் சொல்லக்கூடிய சரஸ்வதி நாகரிகத்தையோ இல்லாமல் செய்வது அது இல்லை என்பதற்கு அதையும் தாண்டிய ஒரு நகர நாகரிகத்தை வாழ்ந்த சமூகமாக நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த சமூகத்தை அவன்லாம் நாடோடிகளாக மேற்குலகம் இருந்த காலகட்டத்தில் ஒரு நகர நாகரிகம் வாழ்ந்த சமூகத்தை இந்த பார்ப்பனர்கள் நம்மளை வந்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த மேல் கட்டுமானம் என்று சொல்லக்கூடிய அந்த தீண்டாமை, பாராமை, அதுக்கப்புறம் கடவுள், சாஸ்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், இதையெல்லாம் அடித்து நொறுக்குவதற்கு தான் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் பணியாற்றுகிறார்கள். அவர்களை நம்ம வந்து அதை துணைக்கு வைத்துக் கொண்டு நம்முடைய தனி தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய தேசிய இனங்களுக்கான விடுதலை என்று சொல்லக்கூடிய இலக்கை நோக்கி நம்ம செல்வதற்கு இதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறது. இப்போ ஒரு அடிப்படை மாற்றம் என்பது உற்பத்தி முறையில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு சோசலிச தமிழகத்தை உருவாக்குவது மூலமாகத்தான் ஒரு சமூகம் ஒரு இறையாண்மை கொண்ட ஆட்சியை நிறுவ முடியும். அது இல்லாத வரை அதுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் அதை பெறுவதற்கு இங்கே இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. அதுக்காக தான் நாங்கள் இந்த திட்டத்தை, இந்த முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை தேவை அப்படிங்கிற விஷயத்தை ஏன் சொல்றேன்னா, பல்வேறு விமர்சனங்கள், நீங்க வந்து முதலாளித்துவ முழக்கத்தை முன் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா நாம தொடர்ச்சியாக அந்த தமிழ்நாடு இதில் பேசி எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அதுல பல்வேறு தோழர்கள் விமர்சனங்களை முன் வச்சாங்க. அதனால இந்த விளக்கத்தை நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போ அப்படி சொல்லுகிற பொழுது அவர்கள் என்ன சொன்னா, நீங்க வந்து மீண்டும் வந்து மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சிங்கிற அது மாதிரியான போக்கில் போறீங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டு விடுதலை பத்தி பேசல, நீங்க வந்து தேசிய இனங்கள் விடுதலை பத்தி பேசல என்கிற கருதுகோள்கள் இருக்கு. இப்போ நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறோம். இடைக்கால தீர்வாக நாங்கள் இந்த விஷயத்தை நாம் முன்வைக்கிறோம். ஏன்னா இங்க சாதி, இங்க இருக்கக்கூடிய தீண்டாமை, இங்க இருக்கக்கூடிய பாராமை, அறியாமை, மூட நம்பிக்கைகள். இப்போ இன்னைக்கு நீங்க பாருங்க, எவ்வளவு மூட நம்பிக்கை நம்ம ஆள்படுத்தி, எவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த சமூகத்தை, எவ்வளவு பெரிய ஒரு முன்னேறிய சமூகத்தை, அதாவது பொருள் முதல்வாதம் வந்து மார்க்சி வரையறை செய்வதற்கு முன்பாகவே கூட இங்கே பல்வேறு ஆசிவக தத்துவங்கள், பல்வேறு தத்துவங்களுக்கு இருந்து பொருளை அடிப்படையாக கொண்டு சிந்தித்த ஒரு சமூகம், வரலாற்றை உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய சமூகத்தை நம்மளை இந்த அளவுக்கு இழிவுபடுத்தி வச்சிருக்கிறான். அவனை ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு கும்பல் தமிழ் தேசிய பேச தெரிந்து கொண்டிருக்கு என்பதை அந்த முழக்கம் கூட நீங்க வச்சிருக்கிறோம். ஏன்னா அவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான், அந்த கும்பல் முதலமைச்சர் ஆனாக்கா நம்ம வந்து எல்லாத்தையும் மாற்ற முடியுங்கிறான். அதாவது உலக பொருளாதார கொள்கை உலகமே இன்னைக்கு ஆட்டம் கண்டு போயிருக்கு. புதிய பொருளாதார கொள்கை, தனியார் மயம், தாராள மயம் என்கிற ஒரு கோட்பாட்டின் கீழ் இன்றைக்கு எல்லாம் அதிகாரம், முதலமைச்சர் அதிகாரம் இழந்து, பிரதமர் எல்லாம் அதிகாரம் இழந்து, இன்றைக்கு எல்லாம் ஒரே ஒற்றைத்தன்மையில இன்னைக்கு ஒரு செய்தி இதோட ஊடாக, அதாவது முதலாளித்துவம் இல்லாம இன்னைக்கு ஏகபோகம் வந்துட்டான். முதலாளிக்கு இன்னைக்கு ஒரு செய்தி, அதாவது இப்போ இந்த ஏர்டெல்லு இப்போ இருக்கு, ஏர்செல்லுங்கிற விஷயம் உங்களுக்கு அந்த இது அந்த அந்த கம்பெனி இல்லாமல் போச்சு, டொக்குமான ஒரு கம்பெனி இல்லாமல் போச்சு, பல்வேறு முதலாளிகள்லாம் தொழில்கள் இன்னைக்கு அழிஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன்னு சொல்லி கேட்டாக்கா, முதலாளிகளே இந்த நாட்டிலே தொழில் பண்ண முடியாது.
ஏன்னா ஏகபோகம் வந்து இன்னைக்கு அதானி அம்பானி விரல விட்டு எண்ணக்கூடியவனுடைய கையில் இன்னைக்கு போச்சு. எந்த ஒரு முதலாளியும் தொழில் செய்து நீங்க தொழிலெல்லாம் பண்ண முடியாது. ஒரு மால்னு கொண்டு வருவான் திடீர்னு வந்தான்னா ஒரு நூற்றுக்கணக்கான ஆயிரம் கடையை மூடிட்டு கடையில் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருளும் அங்கே கிடைக்கும். அந்த அளவுக்கு உலகம் வந்து இன்னைக்கு ஏகாதிபத்தியமாக மாறி கொண்டிருக்கிற சூழ்நிலை. இவன் முதலமைச்சராகி நாட்டை நான் தேசிய இனத்தை விடுவிச்சிருவேன், தமிழ்நாட்டுடைய விடுவிச்சிருவேன் சொல்றது எவ்வளவு பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. அந்த அளவிற்கு நம்ம எல்லாம் மூடர்களாக அவர்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மாப்போஸ் மாதிரி காலம் பூராவும் தமிழனுக்கு துரோகிகளாக சீமான் போன்றவர்கள், துரோகிகளாக மணியரசன் போன்றவர்கள் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. இதெல்லாம் நம்ம களத்துல சந்திச்சு இதெல்லாம் அம்பலப்படுத்தி இருக்கின்றோம். இப்ப அந்த அளவிற்கு நாம் சொல்லக்கூடிய இந்த தமிழக மக்கள் முன்னணியை பொறுத்தவரை செய்திகள் நிறைய இருந்தாலும் கூட சுருக்கமாக தோழர்கள் விரிவாக உரையாற்றுகிற காரணத்தினால தமிழக மக்கள் முன்னணியை பொறுத்தவரை ஒரு பாவலர் ஐயா பெருஞ்சித்தனாருடைய மகன் மட்டுமல்ல, 10 ஆண்டு காலம் சிறையில் இருந்த நம்முடைய தோழர் பொல்லன் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த குடும்பம் தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறது. உண்மையிலே இந்த நாட்டில் எவனுக்காவது தமிழ்நாட்டுடைய விடுதலை, தேசிய இனங்களுடைய விடுதலையை இவன் பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்களை காட்டி ஒன்றும் பெரியவர்களை யாரும் தியாகம் செஞ்சதாக வரலாற்றில் இல்லை. இப்போ அதையெல்லாம் இல்லாமல் இவன் வந்து திட்டமிட்டு இவர்கள் வந்து சில பேர் வந்து ஒரு கும்பல் சேர்ந்து கொண்டு இன்றைக்கு முடிக்கிறாங்க. ஆகவே இதையெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு வேண்டியிருக்கு. ஆகவே நம்முடைய இந்த முற்றதிகார தமிழ்நாடு என்கிற அந்த விஷயத்திற்கு நீங்கள் எல்லாம் பெரிய அளவில் ஆதரவுகளை தர வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நாடு போற போக்கு என்பது மிகவும் ஒரு நெருக்கடிக்கான ஏகபோகங்கள் இந்த நாட்டில் இன்னைக்கு வந்து இந்த தப்பான பொருளாதார கொள்கையை கொண்டு வந்து எல்லா தோழர்கள் பல விஷயங்களை பேசுனாங்க. எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணமே இந்திய அரசு கடைபிடிக்கக்கூடிய தவறான பொருளாதார கொள்கை. அந்த தவறான பொருளாதார கொள்கையை சாதனமாக மாற்றியமைக்க முடியாது. அது ஒரு அடிப்படை மாற்றத்தோடு தொடர்புடையது. அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம். அந்த போராட்டத்திற்கு தங்களை ஈகம் செய்யாமல் தேசிய இனங்கள் தங்களை விடுவித்துக் கொள்ள முடியாது. நாம் இந்தியாவினுடைய அடிமைகளாக தான் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே நாம் தொடர்ச்சியாக இந்த தலைமுறையை தியாகம் செய்து ஒரு இரண்டாம் கட்ட விடுதலை போராட்டத்தை இந்த மண்ணிலே நடத்துவதற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும். அப்படி பண்ணுவதன் மூலமாகத்தான் நாம் இந்த சமூகத்தை ஒரு அடிப்படை உற்பத்தி முறையில் மாற்றத்தின் அடிப்படையில் புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிசம் என்கிற இலக்கை நோக்கி செல்ல முடியும். அதற்கு இடைக்காலமாக நான் தமிழருடைய உணர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக, சாதியை விட்டு இவன் தமிழர் என்கிற உணர்வை ஏற்படுத்துவதற்காக, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை தேவை என்கின்ற அந்த முழக்கத்தை முன்வைத்திருக்கிறோம். அந்த முழக்கம் பட்டி தொட்டி எல்லாம் பரவட்டும். அது பரவி அதன் மூலமாக இந்த சமூகம் எழுச்சி கொண்டு இந்தியாவிற்கு வழிகாட்டக்கூடிய சமூக நீதிக்கு எப்படி இந்தியா தமிழ்நாடு வழிகாட்டியதோ அதே மாதிரி தேசிய இனத்தினுடைய விடுதலைக்கு இந்தியா தமிழ்நாடு வழிகாட்டுகின்ற ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். அதற்கு தமிழக மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக போராடும். அதனுடைய உறுப்பு இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் பாவேல் உள்ளிட்ட தோழர்கள் இன்றைக்கு ஒரு புதிய இளம் தலைவர்களாக இங்கே இந்த முன்னணியில் உருவெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக இந்த சமூகத்தை மாற்றியமைக்கின்ற களத்தில் எதிரிகளை நேரடியாக சந்திப்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. அடுத்ததாக தீர்மானங்களை வரவேற்று உரையாற்ற தமிழ் தேசிய